சர்வதேச சந்தையை இலக்காக கொண்டு அலங்கார மீன் வளர்ப்பு கைத்தொழிலில் ஈடுபடுகின்ற நபர்களின் எண்ணிக்கை எத்தனை என்பதையும், வளர்ப்பவர்கள் 7144, ஏற்றுமதியாளர்கள் 60, மீன் வளர்ப்பு இடங்கள் 630, ஏனைய உதவியாளர்கள் 140, மொத்தமாக 7974. ஆனா 2 வருடமொன்றில் ஏற்றுமதி செய்யப்படும் அலங்கார மீன்களின் எண்ணிக்கை எத்தனை என்பதை 2019ஆம் ஆண்டு 548.8 மெட்ரிக் டன், வருமானம் ஏறக்குறைய 2908.3 மில்லியன். 2020ஆம் ஆண்டு மெட்ரிக் டன் 456.5 மில்லியன், 2408.7. 2021 1139.3 மெட்ரிக் டன், 4183.6 மில்லியன். 2022 463.7 மெட்ரிக் டன், 7135.5 மில்லியன். 2023 533.5 மெட்ரிக் டன், 8631.1 மில்லியன். 2024 ஜனவரி முதல் மே வரை 240.7 மெட்ரிக் டன், வருமானம் 3136.2 மில்லியன். ஆனா 3 வளர்ப்போர்களுக்கு தேவையான அலங்கார மீனின் தாய் மீன்கள் மற்றும் ஏனைய அபிவிருத்தி தேவையான வாய்ப்புகளையும் இலங்கை தேசிய நீர்வள உயிரின செய்கை அபிவிருத்தி அதிகார சபைக்குரிய நிலையங்களின் மூலம் பெற்றுக் கொடுத்தல், தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கு தேவையான தொழில்நுட்ப அறிவை வழங்குதல், உள்ளூர் அலங்கார மீன் கைத்தொழிலை மேம்படுத்த கல்வி மற்றும் வர்த்தக கண்காட்சிகளை நடத்தல், உள்ளூர் செய்கையாளர்களுக்கு தேவையான மீனின உணவினை உற்பத்தி செய்து அவர்களுக்கு வழங்குதல், பாடசாலை மாணவர்களுக்கிடையே அலங்கார மீன் கைத்தொழிலை மேம்படுத்துவதற்கு பாடசாலை மட்ட அலங்கார மீன் சங்கங்களை ஸ்தாபித்தல், வருடாந்த அனுமதி பத்திரம் வழங்குவதன் மூலம் தொழிலை ஒழுங்குபடுத்தல், ஆபத்தான மீன் இறக்குமதிகளை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்தல், ஏற்றுமதி செய்வதற்கு ஏற்புடைய மீனின இனப்பெருக்கத்திற்கு நடவடிக்கை எடுத்தல், மாவட்ட மட்டத்தில் அலங்கார மீன் சார்ந்த சங்கங்கள் அமைக்கப்பட்டுள்ளதுடன் அவற்றிற்கு தேவையான சந்தை தொடர்பாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப ஆலோசனைகளை வழங்கல் போன்ற வேலைத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. அடுத்தது இன்றையில் ஏன் ஏற்புடையதன்று.